ராமநாதபுரம் வாலியா கேஸ் ஏஜென்சியின் முப்பதாவது ஆண்டு தொடக்க விழா. வணக்கம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் வாலியா கேஸ் ஏஜென்சியின் முப்பதாவது ஆண்டு தொடக்க விழா வெகுவிமரிசையாக நடைபெற்றது. ராமநாதபுரம் வாலியா கேஸ் ஏஜென்சி தனது இருபத்தொன்பதாவது ஆண்டுகால சேவையை நிறைவு செய்து முப்பதாவது ஆண்டில் கால்பதிக்கும் தொடக்க விழா வியாழக்கிழமை நடைபெற்றது. இந்த விழாவிற்கு வாலியா குழும தலைவரும் மாவட்ட காங்கிரஸ் தலைவருமான ராஜாராம் பாண்டியன் கோபால் தலைமைதாங்கி வருகை தந்திருந்த அனைவரையும் வரவேற்று பேசினார். இந்த விழாவில் நகரின் முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர். குறிப்பாக முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் ரவிச்சந்திர ராமவன்னி, ரோட்டரி சங்க தலைவர் காந்தி, ரோட்டரி நிர்வாகி சண்முகராஜேஸ்வரன், முன்னாள் காவலாய்வாளர் ராமநாதன், முன்னாள் சார்பு ஆய்வாளர் போஸ், முன்னாள் நகர்மன்ற உறுப்பினர் காமராஜ், அரசு வழக்கறிஞர் முனியசாமி உள்ளிட்டோர் பங்கேற்று சிறப்பித்தனர்.
தகப்பனார் தியாகி ராஜ்குமார் we are Navasakthi அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டு இன்றைய தினம் இருபத்தொன்பது ஆண்டுகளை கடந்து வெற்றிகரமாக கடந்து முப்பதாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கக்கூடிய இந்த நேரத்திலே எங்கள் அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அவர்களை நான் தொட்டுக்கொண்டே இருக்கிறேன். அது வளர்ந்திருக்கிறது என்றால் அசுரமான வளர்ச்சியை எட்டியிருக்கிறது என்று.
அனைவருக்கும் வணக்கம். கலங்காது கண்ட வினைக்கண் துலங்காது தூக்கங்கடிந்த செயல்னு ஒரு திருக்குறள் இருக்கு. அந்த குறளுக்கு இணையாக இந்த நிறுவனத்தை சிறப்பாக வழிநடத்தி
அவருடைய வளர்ச்சியை கண்டு நாங்கள் பெருமைப்படுகிறோம்.
ஆசையாலும் அப்பா நவசக்தி ஆசையாலும் மென்மேலும் வரணும். வாழ்த்துக்கள்.
அந்த ராஜீவ் வாலியா கலெக்டரோட இருந்த ஒரு நட்பின் அடிப்படையில் அவங்க அதை ரா வாலியாங்கிற பேரை அந்த அவங்களோட நிறுவனத்துக்கு வச்சாங்க. அப்பையிலேருந்து எங்களுக்கு தெரியும். உண்மையிலேயே இன்றைய தினம் என்னுடைய நண்பர் கோபால் ராஜாராம் பாண்டியன், அவர் கோபால் தான், அவர் வந்து காங்கிரஸ் பேரியக்கத்திலே ஒரு மாவட்ட தலைவராக இன்றைய தினம் அவர் எலிவேட் ஆகிருக்கிறது வந்து பெரிய விஷயம். அது காங்கிரஸ்ல மாவட்ட தலைவராக இருக்கிறது, அது கொஞ்சம் வயசுல பெரிய விஷயம். அவர் அரசியலில் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி செல்ல வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். அடுத்த கட்ட நகர்வுனா எல்லாருக்கும் என்னன்னு தெரியும் நினைக்கிறேன். நிச்சயமா வாழ்த்துக்கள். ஸோ தொழில் நிறுவனங்கள் உருவாக வேண்டும். இவரை போன்ற தொழிலதிபர்கள் அதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். அதற்கு எங்களை போன்ற நண்பர்கள் எப்பொழுதும் உங்களுக்கு ஆதரவாக இருப்போம் என்று கூறி நீங்கள் மென்மேலும் வளர வேண்டும் என்று வாழ்த்து கூறி இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறுகிறேன்.
வாலியா நிறுவனம் எங்கெங்கு கிளைகள் ஆரம்பிக்கிறார்களோ, பரமக்குடியில், ஆர்எஸ் மங்கலம், அந்த நிகழ்ச்சியெல்லாம் போய் கலந்துக்கிட்டு இருந்தோம். ஒவ்வொரு ஆண்டும் ஹோண்டாவில் ஒவ்வொரு புது வாகனம் அறிமுகப்படுத்தும் போதும் தம்பி கூப்பிட்டுருவாங்க. அது அதுபோல் தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சியில் கலந்துருக்கிறோம்.
இந்த வருடம் ஏற்கனவே பேசியவர்கள் குறிப்பிட்டதை போல ஒரு முக்கியமான பொறுப்புக்கு திரு கோபால் அவர்கள் வந்திருக்கிறார்கள். இந்த பொறுப்பில் வந்து நான் வந்து ஏற்கனவே ஒரு பத்து வருஷம் இருந்திருக்கிறேன். அது மட்டும் இல்லை, அவர் டாக்டர் ராஜேஸ்வரன் எம்பி இருந்தார்ல, அவர் சொல்லுவார், என்னன்னா ராமநாதபுரத்தில் சண்முக ராஜேஸ்வர சேதுபதியெல்லாம் அமைச்சராக இருந்தாங்க, மூணு நாலு முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். ஆனால் கட்சியை வந்து அவங்கெல்லாம் கைப்பற்ற முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. பரமக்குடியில் ஸ்ரீரங்கம் பிள்ளை, இல்லைன்னா சிவகங்கை திரு உ சுப்பிரமணியம் போன்றவர்களுக்கு தான் கட்சி இருக்கும். ராமநாதபுரத்தில் கட்சி பதவிக்கு யாருமே வர முடியல. முதல் முதல்ல எனக்கு முன்னால் அண்ணன் சே விக்டர் கொஞ்ச நாள் இருந்தாங்க, அதுக்கப்புறம் நான் இருந்தேன், அதுக்கப்புறம் தம்பி ஒரு வந்திருக்காரு. இதில் ஒரு எனக்கு சந்தோஷமான விஷயம் என்னன்னா, அவர் நிச்சயமாக என்னை விட சிறப்பாக செயல்படுவார். மேலும் பல்வேறு இன்னும் வயசு இருக்கு, இந்த இயக்கத்திலையும் வந்து ஒரு நல்ல நான்
திருப்புல்லானி வட்டார காங்கிரஸ் தலைவர் சேதுபாண்டி, ஓபிசி அணி மாவட்ட தலைவர் பாஸ்கர சேதுபதி, திமுக வார்டு செயலாளர் பிரிட்டோ ஆகியோருடன் வாலியா கேஸ் மேலாளர் மணி மற்றும் ஹோண்டா ஷோரூம் மேலாளர் இம்தியாஸ், நேர்முகுதவியாளர் ராஜா கருணாநிதி ஆகியோரும் கலந்து கொண்டனர். விழாவின் நிறைவாக தேவகுரு போஸ் அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார். முப்பது ஆண்டுகால வாடிக்கையாளர் சேவையை முன்னெடுத்துச் செல்லும் வாலியா குழுமத்திற்கு பல்வேறு தரப்பினரும் தங்களது வாழ்த்துகளை தெரிவித்தனர். மேலும் சிறப்பாக பணி செய்த ஊழியர்களுக்கு நிர்வாகம் சார்பில் பாராட்டு தெரிவிக்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டனர்.
இது போன்ற பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. Thank you.